நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா முடியை பற்றி தான் கேட்குறாங்க. நிறைய பேர் நானும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இன்னொரு சேனலில் வந்து முடியை பற்றி பேசியிருந்தேன். அதில் வந்து இது ஒரிஜினல் ஹேரா, இது டூப்ளிகேட் ஹேரா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. உங்களுக்கே முடி தோப்பா முடி வச்சிருக்கீங்க, நீங்கள் ஏன் முடியை பற்றி பேசுறீங்கலாம் கமெண்ட் போட்டிருந்தாங்க. உண்மையிலேயே இது வந்து ஒரிஜினல் ஹேர், இது வந்து ஒரிஜினல் ஹேர். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முடியே வந்து நம்ம முடி கொட்டுறதை தவிர்ப்பதற்கும் முடி முளைப்பதற்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், இங்கே வந்து நான் K K three, K ten, S T thirty six போன்ற புள்ளிகளை வந்து நம்ம அழுத்தம் கொடுக்கணும். அது இல்லாமல் உள்ள வந்து சில நேச்சுரல் மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிறப்ப உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கொஞ்சம் காஸ்ட்லி தான், ஆனால் ரிசல்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட், அதில் எந்த விதமான இதுவே கிடையாது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து ஐ மீன் குழந்தையா இருக்கையில் ஒரு தழும்பு வந்துச்சு. அந்த தழும்புல வந்து முடி இல்லாமல் இருந்துச்சு. எங்கள் அப்பா அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை பற்றி கவனிக்காமல் விட்டாங்க. அப்போ ஒரு தழும்பு இருக்குது, தழும்புனா ஒரு ஒரு கட்டி வந்துச்சுன்னா தழும்பு இருக்கும் இல்லையா, அது மாதிரி இருந்துச்சு. அதுலேயே அந்த இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த மெடிசன் சாப்பிட்டு எனக்கு அந்த இதில் முடி முளைக்குது. ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஆகவே இந்த அக்குபஞ்சர் பாயிண்டையும் போட்டுக்கிட்டு இந்த உள்ள இருக்க உள்ள நான் சொல்ற மருத்து மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டு எங்களுடைய நேசம் ஹேர் ஆயிலையும் நேசம் ஷாம்புவையும் பயன்படுத்தினா நிச்சயம் டெஃபினட்டா முடி உதிர்வது நிற்கும், முடி முளைக்கும், முடி வளரும், ரொம்ப திக்காகவும் வரும். அதனால இதை செஞ்சு பாருங்க. தேவைப்படும் எங்களை வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அதில் வந்து தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்துறீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்சது மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்தி அக்குபஞ்சரை பத்தி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.